மற்ற சாதாரணமான மனிதர்கள் செய்ய முடியாத காரியங்களை அல்லாஹ் கொடுத்த ஆற்றலை கொண்டு நன்மக்கள் செய்கிறார்கள் என்று நம்பினால் அது சிறுக்கு எங்கு இருக்குது அல்லா வழங்கி ஆற்றலை கொண்டு நாமெல்லாம் ஈமான் உள்ளவர்கள் அல்லவா என நமக்கு அடிப்படையான ஒரு நம்பிக்கை உலகத்தில் எந்த பொருளுக்கும் அசல் வலிமை சக்திங்கிறது ஒண்ணுமே கிடையாது இல்லா பில்லா அல்லாஹ் கொடுக்கும் சக்தி நன்மக்களான அந்த சாலிகின்கள் ரெண்டு விஷயத்தை நாம நம்புறோம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள் இன்னொன்று அல்லாஹ் கொடுத்த ஆற்றலில் அந்த நன்மக்கள் என்ன செய்கிறாங்க நல்ல காரியத்தை செய்கிறாங்க என்று நம்பும் பொழுது அதுல என்ன வேலை இருக்குது அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொல்கிறோமே அல்லாஹ் கொடுத்தான்னு சொல்லிட வேண்டியது ஏன் சொல்றீங்க காரணப் பொருளை சொல்லலாம் என்றும் குரானில் இருக்கிறது குரான் ஷரீஃப் அல்லாஹு இடத்துல சொல்றான் அல்லாஹு உங்களுடைய உயிர்களை எல்லாம் அல்லாஹுதான் உங்களை மரணமாக்குகிறான் அப்படின்னு சொல்றான்

காரணப் பொருளை அசல் சக்திக்குரியவனாக இருக்கிறான் அதற்கு காரணமான பொருளை சுட்டிக்காட்டி சொல்வது என்பது மார்க்கத்தில் தவறல்ல என்பதை பெருமக்கள் இந்த ஆயத்தை வைத்து நமக்கு விளக்கம் சொல்வார்கள் உலகத்தில் நாம யாரை வணங்கல்ல இபாதை செய்யவும் மாட்டோம் இபாத செய்யவும் இல்லை கண்ணியப்படுத்துவோம் அவங்களுக்குரிய உயர்ந்த அந்தஸ்தை நாம் விளங்குவோம் ஆனால் யாரையும் நாம் வணங்க மாட்டேன் சாதாரணமான ஈமானத்தில் கேட்டாலும் சொல்வார் நாம் உலகத்தில் யாரையாவது வணங்குவது என்று இருக்குமானால் மனித புனிதர் கண்மணி முகமது அவங்க யார் வணங்குறமா செல்லாசிரம வணங்குறமா நாம் வணங்கவில்லை என்று சொல்லும் பொழுது மற்றவர்களை எப்படி நாம் வணங்குவோம் வணக்கம் என்பது அது அல்ல மரியாதை செய்வதும் கண்ணியம் அடிப்பதும் அவர்களை மேன்மைப்படுத்துவதும் அதற்கு பெயர் இவாதத்து என்று சொல்வதல்ல இவாத செயல நாம யாரை கண்ணியப்படுத்துகிறோம் உலகத்தில் யாரையாவது நாம் இவாத செய்வதாக இருந்தால் கண்மணி முகமது ரசூல் உல்லாஹி சொல்லாசலம் செய்த ஒரு வரலாற்றை ஞாபகப்படுத்துகிறேன் குரான் சதிவிலே வருகிறது இப்ராஹிம் அலி இஸ்லாமுக்கு எதிராக உலகத்தில் செயல்பட்டவன் நம்ரூத் ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு வாக்குவாதம் நடக்கிறது குரான் சொல்கிறது அலம் தரையில் இப்ராஹிம் அபி ரப்பி அன் ஆத்தாஹுல்லாஹுல் முல்க் இப்ராஹிம் அலையலாம் அந்த நம்ரூதுக்கு மத்தியில் ஒரு தர்க்கம் நடக்குது நான் தான் ஆண்டவங்கிறான் நம்ரூது நான் தான் ஆண்டவன் என்று சொல்கிறான் நான் தான் ரப்பும்ங்கிறான் இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் ரப்பி அல்லது யொஹ ஒய் என்னுடைய ரப் அதுதான் இருக்கிறான் என் வந்து ஹயா தாக்கரா மோத் அந்த ஆற்றல் அவனுக்கு தான் இருக்குது இவன் சொன்னால் நானும் ஹயாத் தாக்குவேன் என்ன அப்படியா அந்த ஆற்றல் உனக்கும் இருக்குதான்னு கேட்டாங்க ரெண்டு பேரை கூப்பிட்டான் ஒரு ஆளை மௌத்தாக்கிட்டான் இன்னொரு ஆளை போன்னு சொல்லிட்டான் பார்த்தீங்களா நான் ஒரு மௌத் ஆகிட்டேன் மௌத்தாக்கிட்டேன் கூறுகிட்டவனுக்கு ஹயாத் மௌத்துன்னு என்னன்னு தெரியலையே ஒரு ஆளை ஹயாத்தாக்குறது மௌத்தாக்குறதுன்னா என்னன்னு விளங்க இல்லையே நினைச்சு இப்ராஹிம் அலைஸ்லாம் சொன்னாங்க அப்படியா மகரி என்னுடைய ரப்பு சுபகத்தாலா கிழக்கிலிருந்து உதைக்க செய்கிறான் நீ ரப்பாக இருந்தால் உன்னுடைய சுய ஆற்றலை கொண்டு உலகத்தின் காரியங்களை செய்ய முடியும் என்று சொன்னால் பகுதி விஹா மினல் மகரி மேற்கிலிருந்து நீ ஒதுக்க செய்ன்னாங்க ஓ ஆற்றலை கொண்டு தான் நடக்குதுங்கிறேன் பகுதி விஹா மிரல் மகரி மேற்கிலிருந்து சூரியனை ஒதுக்க செய் அப்ப புகிதல்ல ரீக்அஃப் திடுக்கிட்டு விட்டான் அந்த நேரத்திலே அவன் தடுமாறி விட்டான் ஒன்னும் சரி செய்ய முடியல அவனால இந்த இடத்துல ஒரு நிறுத்துற ஒரு கேள்வி இருக்கிற ஒரு வேளை நம்புவது மேற்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்திருந்தான் வாதப்படி அப்படித்தானே மேற்கிலிருந்து சூரியனை என்பவன் உதிக்க செய்திருந்தால் இப்ராஹிம் வாதத்தின்படி வாதத்தின் ரப்பு அவன்தான் ரப்புதான சொன்னாங்க நீ சொன்னா மேற்கிலிருந்து சூரியனை உதிக்க செய்ய சொன்னாங்க அவனால இயல இல்லை

கண்மணி நாயகம் செல்லே செல்ல சொன்னார்கள் யார் அப்பி இன்னு ரசூலிக்க பணியிலே அவர் இருந்தார் சூரியன் வெளியிலே வரட்டும் என்று சொன்னார்கள் சூரியன் வெளியிலே வந்தது அதற்கு அடிவெல்லாம் அசர் தொழுதார்கள் அதற்கு பிறகு சூரியன் மறைந்தது அப்படி கொண்டு வந்த செல்லல்லே செல்லமே நாம ரப்புன்னு சொல்லலையே அப்படி கொண்டு வந்த செல்லா செல்லமே நாம அப்புன்னா சொல்றோம் அதுதான் சொல்றமா அப்படி இருக்கும் பொழுது உலகத்திலே நாம் வழிமாறுகளை வணங்குகிறோம் என்று சொன்னால் அது முறையில்லாத வாதம் அநியாயமான குற்றச்சாட்டு பெருமக்களை அதனாலே கண்ணியம் செய்வதை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட வாதங்களை வைப்பது என்பது முறையற்ற வாதம் என்பது மாத்திரமல்ல தவறு